அவர்கள் ஜாக்கிரதை. அவர்கள் உண்மையை மறுப்பவர்கள் அல்ல, பொய்யை திரும்ப திரும்ப பேசுபவர்கள். அவர்கள் அன்பை மறுப்பவர்கள் அல்ல, சிரித்தபடியே கோப்பையில் நஞ்சை கலக்குபவர்கள். அவர்கள் கருணையை மறுப்பவர்கள் அல்ல, நீட்டும் கரங்களுக்கேற்ப லத்தியின் விட்டத்தை மாற்றுபவர்கள். அவர்கள் ஒற்றுமையை மறுப்பவர்கள் அல்ல, நிறத்திற்கேற்ப வரிசையை நிறுத்துபவர்கள். அவர்கள் நீதியை மறுப்பவர்கள் அல்ல, தேவைக்கேற்ப நீதி தேவதையின் கண்கட்டை தளர்த்துபவர்கள். அவர்கள் கல்வியை மறுப்பவர்கள் அல்ல, வாய்ப்பின் வாசலை இறுக்க பூட்டுபவர்கள். அவர்கள் பூக்களை மறுப்பவர்கள் அல்ல, வேரில் அமிலத்தை ஊற்றுபவர்கள். அவர்கள் இடஒதுக்கீட்டை மறுப்பவர்கள் அல்ல, மெலிந்தவனுக்கு முன் வலியவனை நிறுத்துபவர்கள். அவர்கள் போரை மறுப்பவர்கள் அல்ல, குண்டுகளையும் துப்பாக்கிகளையும் குத்தகைக்கு எடுப்பவர்கள். அவர்கள் சட்டத்தை மறுப்பவர்கள் அல்ல, நீதிபதியின் பேனாவிலிருந்து மையை கவிழ்ப்பவர்கள். அவர்கள் சமத்துவத்தை மறுப்பவர்கள் அல்ல, வரிசையின் கீழே பள்ளங்களை தோண்டுபவர்கள். அவர்கள் நேர்மையை மறுப்பவர்கள் அல்ல, எட்டும் திராட்சையின் உயரத்தை நரிகளுக்காய் குறைப்பவர்கள். அவர்கள் நியாயத்தை மறுப்பவர்கள் அல்ல, தராசு தட்டின் கீழே குழிகளை உருவாக்குபவர்கள். அவர்கள் அமைதியை மறுப்பவர்கள் அல்ல, கடவுளின் பிறப்புச் சான்றிதழை திருத்துபவர்கள். அவர்கள் அறிவியலை மறுப்பவர்கள் அல்ல, கோமியத்தில் இருமல் மருந்து தயாரிப்பவர்கள். அவர்கள் மனித உரிமைகளை மறுப்பவர்கள் அல்ல, என்ன மாட்டின் மீது கூடுதல் அன்பு மிக்கவர்கள். அவர்கள் சுதந்திரத்தை மறுப்பவர்கள் அல்ல, அது சிந்திக்க மறந்தவர்களுக்கு மட்டுமே என்று நம்புபவர் நம்புபவர்கள். அவர்கள் ஒளியை மறுப்பவர்கள் அல்ல, இருளுக்கு வெறுப்பூற்றி வளர்ப்பவர்கள். நொடிக்கு நொடி வளரும் இருளின் நிழல் நிலத்தின் கால்களை சூழ்ந்துவிட்டது. அதனால் என்ன? அவரவர் கரங்களை உயர்த்தி வெளிச்சத்தை உரசுங்கள். இருளை விரட்டிய வரலாற்றின் நிழல்கள் நம் கண்முன் ஒளிர்கின்றன. நன்றி.